Dina Arasiyal பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி பேசியுள்ளார். மீண்டும் விசிகாவோடு பாமக கூட்டணி அமைகிறதா என்று சில சந்தேகங்கள் எழுந்துள்ளது. அன்புமணி ராமதாஸ் அவர்கள் என்ன பேசினார், ஏன் விசிகாவோடு மீண்டும் கூட்டணியா என்ற சந்தேகம் தற்போது எழுந்துள்ளது. இது பற்றி ஒரு முழு செய்தி தொகுப்பினை தற்போது இந்த காணொலி வாயிலாக நாம் காண்போம். பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவர் திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் பத்திரிகையாளர் சந்திப்பின் பொழுது ஒரு தலித்தை முதலமைச்சராக நாங்கள் மாற்றுவோம் என்று அவர் பேசியுள்ளார். எதற்காக இவருக்கு தலித்துகள் மேல் திடீர் பாசம் என்ற ஒரு சந்தேகம் அனைவருக்கும் எழுந்துள்ளது. ஏனென்றால் பாமகவினுடைய சமீபத்திய அரசியல் என்பது தலித் விரோத போக்காக தான் இருந்தது. ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது வன்மத்தை கக்கும் அரசியலை மட்டும்தான் பாமகவானது செய்து வந்துள்ளது. இந்த சூழலில் திடீரென்று தலித் ஒருவரை முதலமைச்சராக நாங்கள் ஆக்குவோம் என்று திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் அவர் ஒரு கருத்தினை பதிவிட்டுள்ளார். இதுல நம்ம என்ன பார்க்கிறோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்காக பாமக அரங்கேற்றும் ஒரு நாடகம் என்றுதான் நாம் பார்க்கிறோம். என்ன இப்படி சொல்றீங்கன்னு நீங்க கேட்டீங்கன்னா, தலித் மக்கள் மீது எந்த அளவுக்கு இவங்க வன்மத்தை பரப்புனாங்கன்னு தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களுக்கும் தெரியும். கொஞ்ச நஞ்ச வன்மம்லாம் இல்லைங்க, எக்கச்சக்க வன்மம். பாட்டாளி மக்கள் கட்சியானது ஒரு சமூக நீதி கட்சியாக தான் தொடங்கப்பட்டது. ஆனால் ஒரு பத்தாண்டு காலமாக பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த அரசியலானது ஒட்டுமொத்தமாக தலித் மக்களுக்கு எதிரான ஒரு அரசியலை மட்டும்தான் பாட்டாளி மக்கள் கட்சியானது எடுத்து வருகிறது. ஒடுக்கப்பட்ட மக்களின் வளர்ச்சியை பொறுத்து கொள்ள முடியாத பாமக பல்வேறு அவதூறுகளையும் இந்த ஒடுக்கப்பட்ட சமூகத்தின் மீது வாரி வீசியது. இது தமிழகமே அறிந்த உண்மைதான். நம்ம ஒன்றும் பொய்யான தகவலை சொல்லல. தொடர்ந்து பாமகவினர் இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை எந்த அளவுக்கு அவதூறு பரப்புனாங்கன்னு எல்லாத்துக்குமே தெரியும். ஆனா இப்படி இருக்க நேரத்துல தான் இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, ஒரு தலித்தை நாங்கள் முதலமைச்சராக மாற்றுவோம் அப்படின்னு சொல்றாரு. இந்த அளவுக்கு நடைமுறைக்கு சாத்தியப்படாதுன்றது எல்லாத்துக்குமே தெரியும். ஏன்னா இன்னைக்கு இருக்கிற அரசியல் சூழ்நிலையில ஒரு தலித் ஒருத்தர் முதலமைச்சராக முடியுமான்னு கேட்டீங்கன்னா நிச்சயமாக முடியாது. ஏன்னா நீங்க முதலமைச்சராக அளவுக்குலாம் நீங்க பேச வேணாம். ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து கோயிலுக்குள்ள கூட அனுமதிக்க இவங்க தயாரா இல்லை. விடுதலை சிறுத்தைகள் கட்சி வந்த பிறகுதான் ஒடுக்கப்பட்ட மக்கள் அரசியல் ரீதியாகவும் பண்பாட்டு ரீதியாகவும் அனைத்து தளங்களிலும் ஒரு பொது நீரோட்ட அரசியலில் களம் காண்பது பாமகவுக்கு மிகவும் ஒரு இடையூறாக இருக்குன்னு தான் நம்ம பார்க்கணும். ஏன்னா ஈழப்போர் முடிந்த பிறகு, இந்த ஈழம் சார்ந்த அரசியல் முடிந்த பிறகு பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் திரு ராமதாஸ் அவர்கள் கையில் எடுத்த ஒரு மிக கேவலமான மிக மோசமான ஒரு ஆயுதம் தான் இந்த தலித் விரோத போக்கு.
ஏன்னா ஈழம் முடிஞ்சதுக்கப்புறம் இவங்களுக்கு அரசியல் பண்றதுக்கு எந்த ஒரு இதுவுமே கிடைக்கல. அவங்களுக்கு மிக ஒரு முக்கிய அரசியல் காரணியா இருந்தது இந்த பத்து புள்ளி அஞ்சு இடஒதுக்கீடு. அதை வச்சு பல காலங்கள் உருட்டினாங்க. இப்ப இந்த ஆர்டிஐ தகவல் மூலம் இந்த பாமகவினுடைய நாடக அரசியல் வந்து தமிழக மக்கள் தெரிந்து கொண்டார்கள். ஏன்னா இன்னைக்கு பத்து புள்ளி அஞ்சுக்கு மேல வன்னியர் மக்கள் வந்து பெருமளவில் பயனடைகிறார்கள் என்று ஆர்டிஐ அறிக்கை மூலம் தகவல்கள் வெளியானது. இது அனைத்து ஊடகங்களிலும் வெளிவந்தது. ஆனால் இதை அரசியல் சுயலாபத்திற்காக, முழுக்க முழுக்க அரசியல் சுயலாபம் தான், அதற்காக மட்டுமே இந்த வன்னியர்களுக்கு பத்து புள்ளி அஞ்சு என்ற ஒரு கோரிக்கையை பாமகவும் ராமதாஸ் அவர்களும் நீண்ட நாட்களாக ஒரு அரசியல் நாடகம் அரங்கேற்றி வந்தார்கள். ஆனால் இந்த நாடகமானது இன்று பகல் கனவாக போய்விட்டது. அதன் பிறகு அவர்கள் கையில் எடுத்த ஆயுதம்தான் இந்த தலித் விரோத போக்கு. அதாவது நாடக காதல் பண்றாங்க, நாடக காதல் பண்ணி எங்க வீட்டு பிள்ளைகளை வந்து இவங்க கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க, இதனால் எங்க சமுதாயம் வந்து சீரழியுது அப்படின்ற ஒரு ஸ்ட்ராட்டஜியை கையில் எடுத்து தலித் அல்லாத கூட்டமைப்பை உருவாக்குனாரு திரு ராமதாஸ் அவர்கள். சரிங்களா? திரு ராமதாஸ் அவர்களினுடைய இந்த நடவடிக்கை ஒட்டுமொத்தமாக தலித் சமுதாயத்தை அழித்தொழிக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய உள்நோக்கம். ஒடுக்கப்பட்ட மக்களை தனிமைப்படுத்தணும், அனைத்து ஓபிசி மக்களையும் ஒன்று திரட்டி அவருடைய ஆதரவு நிலைப்பாட்டில் கொண்டு வந்து வைக்கணும், இவர்களோடு இணைந்து கொண்டு இந்த ஒடுக்கப்பட்ட மக்களை வந்து ஒழித்து கட்ட வேண்டும் என்பதுதான் திரு ராமதாஸ் அவர்களினுடைய உள்நோக்கம். என்றைக்கு திரு ராமதாஸ் அவர்கள் இந்த தலித் விரோத போக்கை கையில் எடுத்தாரோ அதிலிருந்து அவர் கட்சியானது மிகவும் மோசமான பின்னடைவை சந்தித்துக் கொண்டுள்ளது. தேர்தல்களில் மிக மிக மோசமான தோல்விகளை பாமகவானது சந்தித்துள்ளது. ஏனென்றால் இந்த தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய சமுதாயமா இருக்கக்கூடிய வன்னியர் சமுதாயமும் அதற்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஒடுக்கப்பட்ட சமுதாயமும் இரண்டு சமுதாயம் ஒன்று சேர்ந்தால் மட்டுமே மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றம் ஏற்படும் என்பது தமிழக அரசியலில் இருக்கக்கூடிய அனைத்து தலைவர்களும் அறிந்த ஒரு உண்மைதான். ஆனால் முழுக்க முழுக்க வன்னியர் மக்கள் மீது அக்கறை இல்லாத, வன்னியர் மக்களுடைய வளர்ச்சியின் மீது துளியும் அக்கறை காட்டாத ராமதாஸ் அவர்கள் அவர்களை வன்முறை பாதைக்கு அழைத்து கொண்டு இந்த சமுதாய மக்களை மிக மிக மோசமான முறையில் அவர் நடத்தியுள்ளார் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. இப்ப சமீபத்தில் நடந்த ஒரு மேடையில கூட பேசியிருப்பாரு, நாமெல்லாம் யார்? ஆண்ட பரம்பரைகள், சிங்க குட்டிகள். சத்திரியனுக்குடைய இலக்கணம் என்னவென்றால் இப்படி கையை வச்சுக்கிட்டாரு, உம் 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 அப்படி பண்ணணும், இதுதான் சத்திரியன் அப்படின்னு ஒரு மிக மோசமாக ஒரு சாதிய அடிப்படையில் இந்த மக்களை வந்து திரும்ப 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 அவர்களை முட்டாளாக்குகின்ற அரசியலை மட்டும்தான் திரு ராமதாஸ் அவர்கள் செய்து வருகிறார்கள். நல்லா யோசிச்சு பாருங்க.
ஒரு மாநில கட்சி அந்தஸ்தை இழந்திருக்காங்க. அவங்களோட சின்னம் பறி போயிருக்கு. இது இது எல்லாத்துக்கும் ஒரே காரணம்னா ராமதாஸ் அவர்களுடைய இந்த சாதி வெறி மட்டும்தான் காரணம், வேற எந்த காரணமும் கிடையாது. இப்படியெல்லாம் ஒடுக்கப்பட்ட மக்கள் மீது அவதூறுகளையும் பல விஷம பிரச்சாரங்களையும் செய்த திரு ராமதாஸ் அவர்கள் தொடர் தோல்விகளை சந்திப்பதால் பல்வேறு அரசியல் நாடகங்களுக்கு அவர் தயாராகி வருகிறார். அந்த ஒரு அரசியல் நாடகத்தின் முதல் ஒரு பகுதி தான் இந்த தலித்தை நாங்கள் முதலமைச்சராக்குவோம் அப்படின்ற ஒரு நாடகம். அதாவது நீங்க முதலமைச்சராக்குவோம், அப்புறம் வந்து நாங்க பஞ்சாயத்து தலைவராக்குவோம், நாங்க ஊராட்சி மன்ற தலைவராக்குவோம், சட்டமன்ற உறுப்பினராக்குவோம், பாராளுமன்ற உறுப்பினராக்குவோம், அதையெல்லாம் ஆக்குவீங்க. ஆனா ஒரு சக தலித்தை நீங்கள் ஒரு கோயிலுக்குள் நீங்கள் அனுமதிப்பீர்களா என்று கேட்டால் அது கிடையாது. ஏன்னா இன்னைக்கு தமிழக அரசியல் களத்தில் மக்கள் மிக தெளிவாக வாக்குகளை செலுத்துகிறார்கள். யாருக்கு ஓட்டு போட வேண்டும் என்பதில் தமிழக மக்கள் தெளிவாக இருக்கிறாங்க. ஆனால் உங்களை போன்ற சில சாதிய அமைப்புகள் மட்டும்தான் இந்த ஒட்டுமொத்த தலித் மக்களையும் புறக்கணிக்க வேண்டும் என்பதில் மிக கவனமாக இருக்கிறீர்கள். இப்ப தலித் மக்களை முதலமைச்சராக்கி அவங்கள நீங்க சுதந்திரமா செயல்பட விட்டுருவீங்களான்னு கேட்டா அது சத்தியமாக முடியாது. ஏன்னா இன்னைக்கு இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடியவர் ஒரு பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர் தான், அம்மையார் திரௌபதி முர்மு அவர்கள். அவங்க குடியரசுத் தலைவராக இருக்கதாவது இந்தியாவில் உள்ள அனைத்து மக்களுக்கும் தெரியுமா என்று கேட்டால் நிச்சயமாக பாதி பேத்துக்கு தெரியாதுன்றதா உண்மை. ஏன்னா இந்த மதவாத சக்திகளும் இந்த சாதியவாத சக்திகளும் கையில் எடுக்கக்கூடிய ஒரு ஆயுதம் என்னவென்றால், நாங்கள் தலித் மக்களுக்கு அதை செய்தோம், தலித் மக்களுக்கு நாங்கள் இதை செய்தோம், நாங்கள் தான் அவர்களை சட்டமன்ற உறுப்பினராக்கினோம், நாங்கள் தான் அவர்களை பாராளுமன்ற உறுப்பினராக்கினோம் இப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு அந்த பதவியை கொடுத்துட்டு அந்த பதவியில அவங்களை எந்த அளவுக்கு நீங்க சுதந்திரமா இயங்க விட்டுருக்கீங்கன்னு கேட்டா ஒரு சதவீதம் கூட நீங்க இயங்க விட்டது கிடையாது. மணிப்பூர் பற்றி எரியுது, பழங்குடி மக்கள் தான் அங்க வந்து மிக மோசமான முறையில் வன்முறைக்குள்ளாக்கப்பட்டார்கள். அதற்கு இந்தியாவின் குடியரசுத் தலைவராக இருக்கக்கூடிய இந்த பட்டியல் சமூகத்தை சேர்ந்த பெண்மணியாக இருக்கக்கூடிய திரு திரௌபதி முர்மு அவர்கள் எத்தனை கண்டனங்களை பதிவு செய்தார்? அந்த வன்முறை சம்பவம் குறித்து ஏதேனும் ஒரு வாய் திறந்து பேசியிருப்பாரா என்று கேட்டால் ஒரு வார்த்தை கூட அவர் பேசவில்லை. இதுதான் இதுதான் இவர்களுடைய அரசியல். ஏன் ஒரு குடியரசுத் தலைவரால அங்க நடக்கக்கூடிய வன்முறை சம்பவங்களை நிப்பாட்ட முடியாதா? இல்ல அரசின் கவனத்துக்கு கொண்டு சேர்க்க முடியாதா? ஏன் நிறுத்த முடியாது? பாதிக்கப்படக்கூடியது சக பட்டியலின மக்கள் தானே அங்க பாதிக்கப்படுறாங்க. இப்படி இருக்க நேரத்துல வந்து நாங்கள் ஒரு தலித்தை முதலமைச்சராக்குவோம்னா ஆக்கிய உங்களை நீங்க எப்படி சுதந்திரமா செயல்பட விடுவீங்க? இன்னைக்கு பாமகவினுடைய உண்மை முகத்தை ஒட்டுமொத்த தமிழக மக்களும் புரிந்து கொண்டார்கள். பாமக கொஞ்சம் கொஞ்சமாக தேர்தல் அரசியலிலிருந்து புறக்கணிக்கப்படும். இது விரைவில் நிச்சயமாக நடக்கும். ஏனென்றால் அவர்கள் கடந்து வந்த தேர்தல் முடிவுகளை பார்த்து வந்தால் மட்டுமே நமக்கு புரியும். ஏனென்றால் மிக மோசமான தோல்வி, மிக மிக மோசமான ஒரு தோல்வி. இந்த தோல்விக்கு முழுக்க முழுக்க காரணம் பாமகவினுடைய இந்த சாதிய மனநிலை கொண்ட எண்ணம் தான்.
எனவே அன்புமணி ராமதாஸ் அவர்களே, உங்களுடைய நாடகங்களை தமிழக மக்கள் இனி ஒருபோதும் நம்ப மாட்டார்கள். நீங்கள் முதலில் இந்த சாதிய மனநிலையிலிருந்து முதல்ல நீங்க வெளியே வாங்க. ஏன் நீங்க தலித்த முதலமைச்சர் ஆகணும்? அவரை வந்து ஒரு மனுஷனா பாருங்க, அதுக்கப்புறம் நீங்க அவரை முதலமைச்சர் ஆக்கலாம். முதல்ல இந்த பேச்சுக்களை முதல்ல கைவிடுங்க. அவர் தலித்தா இல்ல ஓபிசியா இல்ல எம்பிசியான்றதெல்லாம் அடுத்த பிரச்சனை. முதல்ல ஒரு மனிதனை மனிதனாக பார்க்க வேண்டும் என்பதுதான் நம்முடைய நோக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். Dina Arasiyal யூடியூப் சேனலை காண்பதற்கு சப்ஸ்கிரைப் செய்து பேராதரவு கொடுக்குமாறு உங்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.